ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த முப்பத்தி ஒன்பது தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேவர் பிலிம்ஸ் நிறுவனர் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பத்தேவர் தமிழ் திரையுலகில் பல வெற்றி படங்களை தயாரித்தவர். இப்பொழுது தேவர் பிலிம்ஸ் தயாரித்த தோல்வி படங்களை பார்ப்போம். அதாவது நூறு நாள் ஓடாத படங்கள் மட்டுமே இங்கு நாம் பார்க்கவிருக்கிறோம். சின்னப்பத்தேவர் தேவர் பிலிம்ஸ் மற்றும் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் சார்பாக பல படங்களை தயாரித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வாழ வைத்த தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் யானைப்பாகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொங்கு நாட்டு தங்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் தெய்வ திருமகள் பழைய படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தொழிலாளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் காட்டு ராணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தாயும் மகளும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் கன்னித்தாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் தனிப்பிறவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தாய்க்கு தலைமகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மகராசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தெய்வச் செயல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விவசாயி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் தேர் திருவிழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நேர் வழி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் காதல் வாகனம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பெண் தெய்வம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாணவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கெட்டிக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் திருவருள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தாயில்லா குழந்தை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சொர்க்கம் நரகம். இதுவரை சின்னப்பத்தேவர் உயிரோடு இருக்கும் வரை தயாரித்து வந்த தோல்வி படங்களாகும் இவை. இதற்கு பிறகு தேவர் பிலிம்ஸ் சார்பில் அவருடைய மருமகன் ஆர் தியாகராஜனும் மகனும் சேர்ந்து படங்களை தயாரித்தனர். இதற்கு பிறகு வந்த தோல்வி படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தாயில்லாமல் நான் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ராம் லட்சுமண் அஞ்சாத சிங்கம் நெஞ்சங்கள் ரங்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அதிசய பிறவிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அபூர்வ சகோதரிகள், சஷ்டி விரதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நல்ல நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அந்தஸ்து, அன்னை பூமி த்ரீ டி படம், பணம் பத்தும் செய்யும், செல்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தர்மம், பிறந்தேன் வளர்ந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் செல்லக்குட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சிகப்பு தாலி. இவற்றில் பெரும்பாலான படங்கள் ஐம்பது நாட்களை தாண்டியும் ஓடியிருக்கிறது. இவற்றில் தொழிலாளி, தாய்க்கு தலைமகன், விவசாயி, மாணவன், திருவருள், தாயில்லாமல் நான் இல்லை, ரங்கா போன்ற படங்கள் எழுபது நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.